Hi friends, welcome to my channel. புதுசாக தொழில் தொடங்க நினைக்கும் அனைவருக்குமே அன்பான வாழ்த்துக்கள். பெண்களே, உங்கள் வீட்டில் இருந்தபடியே வாரம் 20,000 ரூபாய் வர சம்பாதிக்க ஒரு அருமையான தொழில் வாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த தொழில் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் ஏற்றது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி என்ன தொழில் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நாம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் பல வகையான மூலிகை செடிகள் இருக்கு. அது எல்லாமே ஒவ்வொரு வகையான பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வை அளிக்கக்கூடியது. அதனால நாம மூலிகை செடிகளை நல்லா காய வச்சு அதை பொடி செஞ்சு சின்ன சின்ன எம்டி கேப்சூல்ல அடைச்சு அதை விற்பனை செய்யறது மூலமா நல்ல வருமானத்தை பெற முடியும். அதாவது இந்த மூலிகை மாத்திரைகளுக்கு சந்தையில அதிக வரவேற்பு இருக்கு. குறிப்பா வெளிநாடுகள்ல இதுக்கு அதிக வரவேற்பு இருக்கு. சரி, இந்த தொழிலை எப்படி ஆரம்பிக்கலாம்? இதுக்கு எவ்வளவு முதலீடு தேவைப்படும்? இதுக்கு என்னென்ன சான்றிதழ் தேவைப்படும்? இது மூலமா எவ்வளவு வருமானம் கிடைக்கும்? இந்த மாதிரியான தகவலெல்லாம் நம்ம இப்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான முதலீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொழிலுக்கு முதலீடு அப்படின்னு அதிக அளவு இருக்காது. குறைஞ்சபட்சம் 5 ரூபாய் இருந்தா போதும். இந்த தொழிலை வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். அடுத்ததா மூலப்பொருட்கள் பற்றி பார்த்துடலாம். இந்த தொழிலுக்கு மூலப்பொருட்கள் அப்படின்னா மூலிகை செடிகள் தான். அது உங்க ஊர்லயே என்னென்ன மூலிகை செடிகள் கிடைக்குதோ அதை பறித்து சுத்தம் பண்ணி நிழல்ல நல்லா காய வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கங்க. உதாரணத்துக்கு உங்க ஊர்ல தூதுவளை, துளசி, முடக்கத்தான் இந்த மாதிரியான மூலிகை செடிகள் கிடைக்கும் அப்படின்னா அதை காய வச்சு பொடி பண்ணி மாத்திரைகளை தயார் பண்ணி விற்பனை பண்ணலாம். அடுத்தது தேவைப்படும் பொருட்கள் மற்றும் இயந்திரத்தை பற்றி பார்க்கலாம். மூலிகை பொடிகளை மாத்திரைகளாக பேக்கிங் பண்ணுறதுக்கு எம்டி கேப்சூல் தேவைப்படும். இந்த எம்டி கேப்சூல் சந்தையிலேயே கிடைக்குது. 300 ரூபாயிலிருந்து கிடைக்குது. அது உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் எம்டி கேப்சூலை வாங்கிக்கங்க. அதுக்கப்புறமா கேப்சூலை ஃபில் பண்ணுறதுக்கு கேப்சூல் ஃபில் மிஷின் தேவைப்படும். இந்த மிஷின் கூட ஆன்லைன்லேயே கிடைக்குது. உங்களுக்கு கேப்சூல்லாம் அடைச்சி விற்பனை பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா அதை வெறும் பாக்கெட்லேயே பேக்கிங் பண்ணி விற்பனை பண்ணலாம். அதாவது வெறும் பொடியை மட்டும் பாக்கெட்டில் அடைச்சி விற்பனை பண்ணலாம். இதுக்கு தேவையான சான்றிதழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உணவு சார்ந்த தொழிலை செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட FSSAI certificate இருக்கணும். அதனால இதுவும் உணவு சார்ந்த தொழில் அப்படின்றதுனால நீங்கள் FSSAI certificate கண்டிப்பாக வாங்கிடணும். அடுத்ததாக வருமானம் பற்றி பார்க்கலாம். இந்த தொழிலை நீங்கள் ஆன்லைன் மூலமாக கொண்டு போகலாம். அதாவது சமூக வலைத்தளங்களில் உங்களுக்குன்னு ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி அதில் உங்களோட மூலிகை மற்றும் மூலிகை பொடி தயார் செய்யக்கூடிய முறையை பதிவிடலாம். இல்லைன்னா மூலிகை பொடியை இமேஜாகவோ வீடியோவாகவோ பதிவிடலாம். இது மூலமாக உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். 100 கிராம் மூலிகை பொடியை தயார் பண்ணுறதுக்கு நமக்கு வெறும் 30 ரூபாய் மட்டும்தான் செலவாகும். ஆனால் நீங்கள் இந்த 100 கிராம் மூலிகை செடியை 200 ரூபாய் வரை விற்பனை செய்ய முடியும். 1 கிலோ மூலிகை பொருட்களை தயார் பண்ணுறதுக்கு 300 ரூபாய் தான் செலவாகும். ஆனால் நீங்கள் 1 கிலோ மூலிகை பொடியை 2000 ரூபாய் வரை சந்தையில் விற்பனை பண்ணலாம். வாரத்தில் 20 கிலோ மூலிகை பொடியை தயார் பண்ணி விற்பனை பண்ணாலே உங்களால் 20,000 ரூபாய் வரை வருமானம் பெற முடியும். பெண்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள பதிவுகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.